அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel Lucky Burkas. Lucky Burkas எங்களுக்குன்னா கோயம்புத்தூர் கோட்டைமேடு பெரிய பள்ளிவாசல் பக்கத்துலேயே நம்ம கடை இருக்குது. நம்ம வீடியோஸ் டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன போட போகிறோம் அப்படின்னா, ஆஃபர் ரேட்டில் ரேஞ்ச் கம்மியில் இன்றைக்கி நம்ம பா பார்க்க போகிறோம். புர்காஸும் சரி, இன்றைக்கி ஹேண்ட்பேக்ஸ் கலெக்ஷனும் ஒரு த்ரீ டு ஃபோர் கலெக்ஷன்ஸில் ஆஃபரில் வந்திருக்கு, ரொம்ப சீப்பாக. ஸோ மிஸ் பண்ண வேண்டாம், இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஒன் பை ஒன்னாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம புர்காஸ் பார்த்துடலாம். வியூவர்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு பீஸே பாருங்கள், சூப்பரான பீஸ், இம்போர்ட்டடு டெனிம் ஜக்கார்ட் மெட்டீரியலில் சூப்பரான மெட்டீரியல், ஃபுல் அம்பர்லால. இதோட விலையை சொன்னால் ஆச்சரியம் வெறும் முந்நூற்றி ஐம்பது பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பீசஸ் கம்மியாக தான் இருக்குது, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தி ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது. ஹேண்ட் அழகாக பஃப் ஹேண்டு, சூப்பரான பஃப் ஹேண்ட் மாடலு, கை பஃப் வந்துடும். இம்போர்ட்டட் டெனிம் கிளாத்தில் கீழே ஃப்ளீட் போட்டு உங்களுக்கு வெறும் முந்நூற்றி ஐம்பது, சான்ஸே இல்லை முந்நூற்றி ஐம்பதுக்கு. ஸோ மிஸ் பண்ண வேண்டாம் இந்த பீஸை. த்ரீ ஃபிஃப்டிக்கு கீழேயும் அழகாக ஒரு ஃப்ளீட் இருக்குது, கீழே ஒரு சிங்கிள் ஃப்ளீட் இருக்குது. பீசஸ் இதில் டென் டு ஃபிஃப்டீன் பீசஸ் தான் இருக்குது. யார் ஃபஸ்ட்டு புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவோம். விலை வந்து பார்த்தா முந்நூற்றி ஐம்பதுக்கு ஒரு சூப்பரான இம்போர்ட்டடு டெனிம் கிளாத்து, என்ன கசக்குனாலும் ஒன்று பாருங்க. ஒரு ஃபேன்சி பீஸு, பியூர் இம்போர்ட்டடு ப்ராடோ மெட்டீரியலில் செமி அம்பர்லாவில் போட்டிருக்காங்க. பியூர் செமி அம்பர்லாவில் போட்டிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்கும் பீஸு. ஃபுல் வியூ செமி அம்பர்லாவில் கிளாத் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், பக்கா கேரண்டி. என்ன வாஷ் பண்ணாலும் இது பண்ணாலும் ஒரு பிரிண்ட்டு நகராது. வாஷ் பண்ணிவிட்டு அப்படி பிரிண்ட் ஏதாச்சுனாலும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஆனால் நிறைய எக்கச்சக்கமான பீஸ் இதை நான் விற்றுருக்கேன் எங்கள் ரீட்டைல் ஷாப்லேயே. ஹேண்டு பாருங்கள், அழகாக பஃப் ஹேண்ட் போட்டிருக்காங்க. இந்த பிரிண்டில் ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி எட்டு வரையும் அவைலபிளாக இருக்குது. ஃபிஃப்டி டூலேருந்து ஃபிஃப்டி எயிட் வரையும் அவைலபிளாக இருக்குது. விலை வந்து பார்த்துக்கிட்டா உங்களுக்கு வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி, ஐநூற்றி ஐம்பது போட்டு கொடுத்துட்றேன். ஐநூற்றி ஐம்பதுக்கு இந்த பீஸு செமி அம்பர்லால கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ண வேண்டாம். ஃபிஃப்டி டூலேருந்து ஃபிஃப்டி எயிட் வரை அவைலபிள். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு உங்கள் ஆர்டரை வாட்ஸ்அப் பண்ணி, உங்கள் மெசேஜை வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், இம்போர்ட்டட் ஜீப்ரா இது நானூற்றி ஐம்பது. நானூற்றி ஐம்பதுக்கு ஒரு இம்போர்ட்டட் ஜீப்ரா மெட்டீரியலில் கொடுத்துட்ருக்கோம். இதுவும் ஒரு ஹை ஃபேன்சி பீஸ் தான். செமி அம்பர்லாவில் ஹேண்டு பஃப் ஹேண்டில் ஃபிஃப்டி டூலேருந்து ஃபிஃப்டி எயிட் வரை அவைலபிளாக இருக்குது. கை பஃப் ஹேண்டு, அகலம் நாற்பத்தி நாலு இன்ச்சு வரும். ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தெட்டு இருக்குது. விலை நானூற்றி ஐம்பது. ஃபுல் ஜீப்ரா மாடலு, கிளாத்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அல்மாஸ் கிளாத்தில் போட்டிருக்கோம், இம்போர்ட்டட் கிளாத்து. நெக்ஸ்ட் பாருங்க, அடுத்தது அடுத்த ஒரு ஃபேன்சி பீஸ் பாருங்க. இதுவும் சூப்பரான மெட்டீரியல் தான்.
ப்ராடோ மெட்டீரியலில் ஃபுல் அம்பர்லாவில் பியூர் ப்ராடோ மெட்டீரியலில் போட்டிருக்கோம். ஹேண்டு ட்ரிபிள் ஸ்லீவ் செயின் போட்டு விலை வந்து பார்த்தா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். வெறும் ஃபோர் நைன்ட்டி நைன், நானூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு சூப்பரான ஒரு இம்போர்ட்டட் மாடல். இதில் நாலு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நல்ல hand triple sleeve chain model with semi umbrella. விலை பார்த்தா வெறும் நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. ஃபிஃப்டி டூலேருந்து ஃபிஃப்டி எயிட் வரையும் பீசஸ் அவைலபிளாக இருக்குது. பாடி அகலம் நல்லா அகலம் வந்துடும். ஸ்டஃப்பு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இம்போர்ட்டட் ப்ராடோ மெட்டீரியலில் கலர்ஸ் பார்த்துடலாம். இதில் ஃபோர் கலர்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன் மெரூனு, பர்பிள் இருக்குது, ப்ளூ இருக்குது, ப்ளூவு, ஆஷு. ஸோ இதோட பிளாக் கலர்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். பிளாக் வந்து ஃபைவ் நைன்ட்டி வரும். பிளாக்கையும் காமிச்சிடுறேன். பிளாக் வந்து ஃபைவ் நைன்ட்டி வரும். அதுலேயே பிளாக்கு பிளாக் அழகான ஒரு சிஒய் ஸ்டஃப்லேயே போட்டிருக்காங்க. Black colour Prado material black C Y அவ்வளோ அழகாக இருக்கும் பிளாக். இது பிளாக்கோட விலை ஃபைவ் நைன்ட்டி, கலரோட விலை five hundred. Imported C Y and Prado material போட்டிருக்கோம். ரெண்டுமே ஒரு அழகான டிசைன். வேணுங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு சிங்கிள் பீஸு, ஒரு ஃபைவ் நைன்ட்டிக்கு ஒரு சிங்கிள் பீஸ், ஒரு பீஸ் தான் இருக்குது. நல்ல ஒரு டபுள் எக்ஸ்எல் சைஸ் உள்ளவங்க வேணுங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஃபைவ் நைன்ட்டி பண்ணி கொடுத்துட்றேன். ஃபைவ் நைன்ட்டிக்கு இந்த டபுள் எக்ஸ்எல் சைஸு சிங்கிள் பீஸ்னால இந்த விலை இல்லை. இது எட்நூற்றி தொண்ணூறுவா தொள்ளாயிரம் நானே விற்றுருக்கேன். ஒரு பீஸ் மட்டும் இருக்குது, அதனால் ஐநூற்றி தொண்ணூறுவா போட்டு கொடுத்துட்றேன். வேணுங்க புக் பண்ணிக்கோங்க. டபுள் எக்ஸ்எல் சைஸ் இது மட்டும். ஹைட் வந்து பார்த்துக்கிட்டா நல்ல ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ் ஹைட் வந்துடும். நல்ல ஒரு லெங்க்த்தான பீஸ் தான். Fifty six fifty eight height வருது. டபுள் எக்ஸ்எல் பாடி வந்து நாற்பத்தெட்டு டு ஐம்பது இன்ச்சு பாடி வந்துடும். விலை ஃபைவ் நைன்ட்டி வந்துடுது. நெக்ஸ்ட் பாருங்க, இது ஒரு ஃபேன்சி பீஸு டெனிம் கிளாத்தில், டூ டெனிம் கிளாத்தில் கை பஃப் ஹேண்ட் போட்டு ஒரு சிங்கிள் பீஸ் தான் இதுவும். இதில் பீசஸ்க்கு ஒரு பீஸ் தான் இருக்குது. சிங்கிள் பீஸ்னால இதோட விலை ஃபைவ் ஹண்ட்ரட், ஐநூறுரூவா போட்டு கொடுத்துருந்தா. சைஸ் ஐம்பத்தி நாலு, hand ring model, ring hand puff hand போட்டிருக்காங்க. விலை வந்து வெறும் ஐநூறுரூவாய் பண்ணி கொடுத்துடலாம், ஃபைவ் ஹண்ட்ரடு. நெக்ஸ்ட் பாருங்க, டெனிம் கிளாத்து. அதே ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு டெனிம் கிளாத் ஐநூறுரூவா தான். டெனிம் சூப்பரான மெட்டீரியலுங்க, ஜீன் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. டெனிம் ஜீனு கோல்டு செயினில் போட்டிருக்காங்க. இதோட விலையும் வந்து இதுலேயும் ரெண்டு மூணு பீஸ் தான் இருக்கும். இது ஐநூறுரூவா பண்ணி கொடுத்துட்றேன். நல்லா ஃபுல் அம்பர்லால ஃபைவ் ஹண்ட்ரட் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் பாருங்க, இது ஒரு பீஸு. இது ஒரு fancy piece, imported lace work போட்டிருக்காங்க. லேஸ் ஒர்க்லேயே சில்வர் செயின் போட்டிருப்பாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். சைடில் உங்களுக்கு பாருங்கள் பட்டனும் இருக்குது. பட்டன் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இங்கே சைடில் பட்டன் வந்துடும். பட்டனையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபுல் வியூ காமிக்க பாருங்க. சூப்பரான ஒரு இம்போர்ட்டடு ஃபைவ் நைன்ட்டி. ஃபைவ் நைன்ட்டிக்கு இந்த ஃப்ரில் மாடல் ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தெட்டு கூட சிலது இருக்கும். அதையும் செக் பண்ணிக்கலாம். வெறும் ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு பியூர் ஃப்ரில் மாடல் போட்டு ஹேண்டும் பஃப்பு, ஹேண்டு பஃப்பு. விலை வந்து பார்த்துக்கிட்டா ஐநூற்றி தொண்ணூறு.
ஒரு பீஸ் மிஸ் ஆகுது. ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம வந்து ஹேண்ட்பேக்ஸ் பார்க்க போகிறோம். ஹேண்ட்பேக்ஸ் எல்லாம் வந்து பார்த்துக்கிட்டா வெளியே இந்த இப்போ நான் காமிக்க போகிற பேக்கெல்லாம் வந்து ஒரு எழுநூற்றி ஐம்பது, எட்நூறுரூவா, எட்நூற்றம்பது விற்பாங்க. எல்லாமே ஒரு branded pure imported leather bag ஸ்டைலில் அவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க. இப்போ ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பேக்கே ஒரு அழகான ஒரு பகிட்டோ பிராண்டட் கம்பெனியில் ஒரு சூப்பரான பேகு, அவ்வளோ அழகாக இருக்கும். செல்ஃப் பாருங்கள், டிசைன்லேயே செல்ஃப் பிரிண்ட்டும் இருக்குது. நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும், டிசைன்லேயே செல்ஃப் பிரிண்ட் இருக்குது. இது ஒரு டார்க் ஆஷ் கலர் சொல்லலாம். உள்ளே பாருங்கள், டூ பார்ட்டிஷன் இருக்குது. இங்கே ஒரு பார்ட்டிஷன் இருக்குது, இங்கே ஒரு பார்ட்டிஷன் இருக்குது. இதில் என்ன ஹைலைட்னா ஒரு ஸ்லிங்கோட இருக்குது, உள்ள ஸ்லிங்கும் இருக்குது. ஸ்லிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஷார்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். விலையை சொன்னால் ஆச்சரியமாக இருக்குது. வெளியே ஒரு எழுநூற்றம்பது எட்நூறு வரைக்கும். நம்ம விலை பார்த்துக்கிட்டா வெறும் முந்நூற்றி ஐம்பது பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சூப்பரான பீஸு, வெறும் த்ரீ ஃபிஃப்டி. த்ரீ ஃபிஃப்டிக்கு முந்நூற்றி ஐம்பதுக்கு இம்போர்ட்டட் பகிட்டா பிராண்டில் இதில் ஒரு ஃபைவ் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு இது ஒரு கலர் இருக்குது பாருங்கள், செகண்ட் கலர் பாருங்கள், அஞ்சுமே அழகான கலர் தான். இதுவும் முந்நூற்றி ஐம்பது தான். இது ஒரு கலரு. இதாங்க பிங்க் இருக்குது, நாங்கள் சாக்லேட் இருக்குது, லெதர் கலர் சாக்லேட் கலர் இருக்குது. எல்லாமே ஒரு ஃபேன்சி கலர் தான். அடுத்து இங்கே பாருங்க, இது ஒரு இங்கிலீஷ் கலர். இது ஆஃபரில் வந்துருக்கு, மிஸ் பண்ண வேண்டாம். வெறும் முந்நூற்றி ஐம்பதுக்கு இது ஒரு கலர் இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்கள், இது ஒரு பீச் கலர். ஸோ அஞ்சுமே ஒரு அழகான கலரு, போட்டால் அவ்வளோ அழகாக இருக்கும். இம்போர்ட்டை வெறும் முந்நூற்றி ஐம்பதுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ண வேண்டாம். முந்நூற்றம்பதுக்கு இந்த ரேஞ்சுக்கு இது சான்ஸே இல்லை. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். புர்காவோட சேர்த்தி பண்ணுற மாதிரி இருந்தால் இதுக்கு தனி ஷிப்பிங் கிடையாது. பேகுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் பாருங்கள், இது ஒரு ஃபேன்சி ஹேண்ட்பேக்.
சார் ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம் ஸ்பீக்கர்.
அவ்வளோ சூப்பராக இருக்கும். சின்னதாக இருந்தாலும் பார்க்க எவ்வளோ லுக்காக இருக்குது பாருங்கள். செயின் மாடலோட போட்டிருக்கோம், செகண்ட் பேட்டர்னு. இதோட விலையும் வந்து பார்த்தீங்கன்னா கிம்லி பிராண்டட் ஐட்டம் தான். முந்நூற்றி ஐம்பதே பண்ணி கொடுத்துட்றேன். வெளியே எழுநூற்றம்பது எட்நூறுவா அந்த ரேஞ்ச் வரும். இதில் சிங்கிள் பார்ட்டிஷன் இருக்குது. சிங்கிள் பார்ட்டிஷன்னாலும் ஒரு அழகாக இருக்கும். பாருங்க, இது சிங்கிள் பார்ட்டிஷன் இருக்குது. இதில் டூ இன் ஒன்று. இந்த இப்படியாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே சின்ன சின்னதாக கையில் இப்படியும் போட்டுக்கலாம், இந்த இதாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட விலையும் வந்து பார்த்துட்டா வந்து முந்நூற்றி ஐம்பது. முந்நூற்றி ஐம்பதுனாலும் இந்த சின்னதாக சிம்பிளாக கொஞ்சம் ரிச்சாக கேட்குறவங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் பீஸ் தான். பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். த்ரீ ஃபிஃப்டிக்கு எப்படி இருக்குது பாருங்கள் டிசைன். நீங்களே அவ்வளோ ஆச்சரியப்படுவீங்க, அவ்வளோ அழகாக இருக்கும் டிசைன். இப்படி ரிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்லிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட இதுலேயும் கலர்ஸ் இருக்குது, கலர்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒன்னே ஒரு சாண்டில் கலரு, சாக்லேட் இருக்குது, இந்தாங்க பீச் கலர் இருக்குது, அப்புறம் இந்தாங்க பிளாக் இருக்குது. இதில் பிளாக் அவ்வளோ அழகாக இருக்கும். பிளாக்கு ஆஃபரில் வந்துருக்கு. சூப்பரான பிளாக் கலர் பாருங்க. பிளாக்குக்கு அந்த ரிங் போட்டிருக்காங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பிளாக்கோட விலையும் முந்நூற்றி ஐம்பதே பண்ணி கொடுத்தது. த்ரீ ஃபிஃப்டிக்கு சான்ஸே இல்லை. அவ்வளோ ஃபேன்சி பீஸ் பாருங்க. பிளாக் எப்படி இருக்குன்னு அவ்வளோ கிளாஸி லுக்காக இருக்கும். த்ரீ ஃபிஃப்டிக்கு பண்ணி கொடுத்துட்ற பிளாக்கு. நாங்கள் மெரூன் கலர் ஒன்று இருக்குது.
அடுத்தது வந்து இந்தாங்க, இந்த ஒரு க்ரீன், ஒரு ஃபேன்சி க்ரீன் ஒன்று இருக்குது. ஸோ எல்லாமே ஒரு அழகாக இருந்தா இது ஒரு க்ரீன் ஒன்று இருக்குது. சூப்பரான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி போடுறது. புர்காவும் சரி ஹேண்ட்பேக் சரி ஒரு அழகு அழகான கலெக்ஷன். இதோட விலையும் முந்நூற்றி ஐம்பது பண்ணி கொடுத்துட்றோம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், தேர்ட் டிசைன் பார்க்க போகிறோம். இது ஒரு ஃபேன்சி தேர்ட் ஒன்று இந்தா ரிங்கு ப்ளஸ்ஸு இது ரெண்டுமே சேர்த்தி ஒரு டிசைனில் போட்டிருக்கோம். இது விலையை சொன்னால் நீங்கள் ஆச்சரியமாக இருக்கும். வெளியே ஐநூற்றி தொண்ணூறுரூவா அறுநூறுவா இருப்பாங்க. நம்ம விலை டூ நைன்ட்டி ஃபைவ், இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு எப்படி இருக்கு பாருங்க டிசைன். டூ நைன்ட்டி ஃபைவ்க்கு சான்ஸே இல்லை. உள்ளே வந்து ஸ்லிங் இருக்குது. இந்தாங்க, உள்ளே ஸ்லிங் இருக்குது. ஸ்லிங்கை யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே ரெண்டு பார்ட்டிஷன் இருக்குது. உள்ளே ஒரு ஜிப்பும் இருக்குது. உள்ளேயே மூணு பார்ட்டிஷன் இருக்குது. நல்ல ஒரு ஃபேன்சி பீஸு, அவ்வளோ அழகான பீஸு. விலை இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு. இந்தாங்க, இதில் கலர்ஸ் பார்த்துடலாம். எல்லாமே ஃபேன்சி கலர்ஸ் தான். பீச்சு, க்ரீனு, ஒரு இங்கிலீஷ் கலரு, இங்கிலீஷ் கலர் ஒன்று இருக்குது. இந்த இது ஒரு கலர் இருக்குது, சாக்லேட்டு, எக்கச்சக்கமான கலர்ஸ் வந்துருக்குங்க. பிளாக் பாருங்கள், பிளாக்கு தனி இதே ஒரு பிளாக் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பிளாக்கு டூ நைன்ட்டி ஃபைவ்க்கு என்ன கடைக்கு கொண்டு வந்து நீங்கள் மணி பர்ஸ் எடுத்தாலே இன்றைக்கி டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி வெளியே வித்துட்டு இருக்காங்க. ஒரு அழகான ஒரு ஹேண்ட் பேக், ஒரு ஃபேன்சி ஹேண்ட் பேக், ஒரு இம்போர்ட்டட் பிராண்டட் வந்து இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு தான். வேணுங்கிறவங்க குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் ஃப்ரீ. புர்காவோட சேர்த்து வாங்குற மாதிரி இருந்தால் ஷிப்பிங் ஃப்ரீ. தனியாக வாங்கினா மட்டும் தான் ஷிப்பிங் ஃபிஃப்டி ருபீஸ், அவ்வளோதான். பிளாக் இருக்குது. இந்தாங்க, இது எலாச்சி கலர், எல்லாமே fancy colour, peach colour. So இதுலேயும் ஒரு ஏழு எட்டு கலர். ஸோ இன்றைக்கி மூணு பேக் பார்த்தோம், மூணுமே ஃபேன்சி பேக்குங்க, மூணுமே இம்போர்ட். விலை எவ்வளோ? இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு, முந்நூற்றம்பது. இந்த விலைக்கு நம்ம மற்ற கடையில் இந்த பிராண்டட் ஐட்டம் கொடுக்க மாட்டாங்க. அப்படி நீங்கள் வாங்கினாலும் வெளியே ஒரு ஐநூறுரூவா, ஐநூற்றம்பது, அறுநூத்தம்பது, எழுநூற்றம்பது. நம்ம ஷாப்பில் வந்து புர்காவோட சேர்த்து நம்ம இது காம்போவாக கொடுக்கறதுனால ரொம்ப சீப்பாக பண்ணிட்டு இருக்கோம். ஓகே வியூவர்ஸ், இன்னும் இன்ஷால்லா நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஃபேன்சி பீஸ் பார்ப்போம். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுவது Lucky Burkas கோவை.